ஐயா மாமா மணி சீதா
போடாங்கோத்தா
யாரு வாத்தா அடி மாட்டீங்க
ஐயோ இவன் தான் அடி அம்மா தப்ப தப்பாமல.
அவன் தப்பலாமலே அம்மா.
என்னடா டேய் கொரோனா முடிஞ்சு கம்யூனிட்டி அடியாடா டேய் அடியாடா மச்சான் ஏன்டா அட்ரா
இந்த முதலகரா அடியாண்டா சோடப்பையா வா பாரு நான் ஒன்னு அடி அடியாண்டா உங்க அம்மால
என்னடா பண்ண போனுங்க?
ஆ
மத்தலடா
என்ன பண்ண உனக்கு?
அடிடா.
போடுமா பட்டி ஆடாங்க போடுமா பட்டி வாயில போடுமா கணபதி
ஓஹோ
போனே அந்த ஜமான் போனே எல்லாம் கஷ்டமா போச்சு.
ஐயா முஞ்ச முஞ்சி விநாயகனே முக்கண தன் மகனே
தான் மகனே
அந்த கந்தனுக்கு முன் பிறந்த
ஓ
கணபதியே
அங்கனமே
அந்த கந்தனுக்கு
ஐயோ எல்லாடா எல்லாதான் உன் கதை ஈழ மான கட்டுக்கு இருக்கிற கட்டுக்கும் ஆளப்பாரி அவனுக்கு. என்னடி இது?
என்ன அப்படிவா
ஐய்
அப்படிவா டைம் டோயிங் நம்ம கிட்டலாம் வந்து ஏடா கூடமா பேசுற வேலை வச்சுக்காத.
என்ன யா என்ன பண்ணுவ?
நான் ஏடா கூடமான ஆள், ஏடா கூடமான ஆள்.
என்னடா பண்ணுவடி? ஏய் என்னடா பண்ணுவ?
என்ன?
என்னடா பண்ணுவ நீ?
ஏய் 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 ஏய்
என்னடா? ஏய் ஏய் நிறுத்தல தெரியும் ஆளப்பாரி அவனுக்கு.
யாரு நினைச்ச அவரு?
யார் அவரு?
யாரு அவரு?
எப்படி அப்படி ஆள் அவரு?
சண்டையில பூந்தாண்ட உதவாகாத வெளியே வர மாட்டாரு.
ஐயோ ஐயோ அப்படியே அப்படி வீர திறனாமா?
அடி கொலையில தென்னை மரம்.
அடி கொல்லையிலே தென்னை மரம் அடி பல்லரச முத்து சரம் ஜோடி நாம சேர்ந்தமன்னா ஊரு சன பார்க்க வரும், கோடி சன பார்க்க வரும்.
சரிப்பா.
கொல்லையில தென்னை மரம், கொல்லையில தென்னை மரம், பல்லரச முத்து சரம், கொல்லையில தென்னை மரம், பல்லரச முத்து சரம், ஜோடி நம்ம சேர்ந்தமன்னா ஊரு சன பார்க்க வரும், கோடி சன பார்க்க வரும்.
பலே பலே.
கொல்லையில தென்னை மரம், பல்லரச முத்து சரம், ஜோடி நம்ம சேர்ந்தமன்னா கோடி ஜன பார்க்க வரும்.
ஏய் தேவடியா, ஏய் அது ஊர் ஜனம் வந்து ஒண்ணு வந்து தேவடியா நீ பார்த்து நாங்க என்ன மயிரை புடுங்க வந்துருக்கோம்.
ஊரு ஜனம் பார்க்க வரும். இந்த பெரியார் ஊரு ஜனம் என்ன பார்க்க வரும்.
அவங்க பார்க்க வர மாட்டாங்க.
ஆ
ஒண்ணு வந்து மலையை போட்டு
ஏய் போ போறேங்கண்ணா.
கேட்க வருவாங்க.
ஆ
அடி படுத்தாலும் உறக்கமில்லை.
அடி படுத்தா உறக்கமில்லை,
எங்க
எனக்கு பாய் விரித்தா தூக்கமில்லை. அடி பழகிலேயே உன்னை எண்ணி நான் பட்ட தண்ணி குடிக்கவில்லை.
பட்டத்தை
ஏன் படுத்து
டேய் கள்ளக்குறிச்சி பட்ட தண்ணி குடிக்கடா, சீக்கிரம் இந்த மலை ஏறி
ஏண்டா முடிக்கலாம்?
ஆளுக்கு பத்து லட்சம்.
வந்துருக்கு.
அடி படுத்தாலும் உறக்கமில்லை, படுத்தாலும் உறக்கமில்லை.
அது
என்னடா என்ன அங்கே போன சாமி வந்து ஆர்த்திச்சா ஏடா என் உயிர் வாங்க தாக்குற கேவட பையா.
இதுல பாட்டா இதுல எப்படியா ஏய் பாலு, இதுல பாட்டா?
ஆ
இது பாட்டானு யாரு பாட்டா இது?
எப்படி எப்படி பாடணும்?
கண்மாடி ஒரு பொண்ணு வந்த உடனே பாட தெரியாது.
ஆ என்னது?
நீ என்ன சுண்ணி பிள்ளை, உனக்கே தெரியாது. சின்ன பிள்ளை, சின்ன பையன்டா.
ஒருவர் மீது ஒருவர்.
பொம்மால சாச்சி போ அப்படி.
கண்ணு எங்கே வர பாக்குறேன் பண்ணு. சரி வாங்க ஐயா, சிறந்த வணக்கம். அப்படி இருக்க வல்லவை பிடித்த சங்கை வந்தகன் போற கஞ்சோன் உள்ளானால் உள்ள மட்டும் உண்டி பின் வகலாமோ துள்ளிய மாவளை பொத்தும் துலங்கோவோ விடுவேன் என்று மெல்லிய ராமரைக்கு செவதலை உரைக்கு சென்றாய்.
வணக்கம் வணக்கம். ஆ தங்கை கஞ்சி. ஆமா ஆ ஆமா ஆ ம் ஆமா.
எல்லா அட்டக்கோ புன்னடை இருக்க முடியானே என்ன ஒரு புண்ணியம் செய்து?
ஆ இதா கேக்குற என்ன ஊருன்னு கேக்குற?
என்னரா
ஏய் ஏய் ஏய், நீ யார்ட்டு கேட்க கூட
பெரியார் நகர்,
பெரியார் நகர்,
நீ தான் சொல்லணும்.
பெரியார் நகர்.
யார்ட்டு கேட்க கூட நீ தான் சொல்லணும்.
பெரியார் நகர்.
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்
பெரியார் நகர்
ஆமா.
வாங்க.
அன்னகரத்தில் இருக்க முடியானே நாட்டமக்கும் ஊர் மக்களுக்கும் மரத்த புடவலவர் சங்கத்துக்கும் என்னை போல தாய்க்குல மதர்களுக்கும் நம்ம நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுவினருக்கும்
ம் ஆ ஆ ஹேய் ஹேய் ஹேய்.
இந்தடா குடுறா, பாவம் பாவம் பட்னியா வர
கெட்டிக்கரை உமக்கும்
ஓ உள்ள போறான்.
லோலு போடுற பல்ல கடிச்சு குடுறா.
இதை குடிக்கிட்டு வர்ற பள்ளி கடிச்சுன்னு வர குடிப்பாங்க.
சரி இப்படி வா, இப்படி வாடா, இப்படி வா. அது என்ன சாமி அது?
இதை கேட்குறேன் விநாயகர் பெருமான்.
ஆமா, விநாயகர் பெருமான் முதல் கடவுள்.
ஆமா. ம்
அதான் இருடா, ஏன்டா அது உள்ள குடிக்கிற? அந்த முதல் கடவுளை வணங்க வேணுமானா எப்படி வணங்குவேன்?
என்னடா இது உனக்கா தெரியாது உனக்கு?
எப்படி வணங்குவேன்? ம்,
இந்த உட்கார அண்ணன் சொன்னார். அப்ப அந்த சாமி போய் வணங்க வேண்டுமானால் மாங்க சாமி அப்படின்னு தான் வணங்க வேண்டும்.
எப்படி வணங்கணும்? ஆ, இப்ப குடிட்டிய சொல்லுமா.
ம் இப்பதான் வந்து அதை குடிச்சார புத்த.
குடுறா குடுறா டீ குடுறா.
அப்படி அரசாங்கத்துக்கு முன்பாக வந்து யாரம்மா இதட்டி இளவரசி திருமணம் ஆச்சா? திருமணம் அவளை வாயில என்ன வச்சிருக்கிற?
ஏம்மா நீ யாரு, என்ன ஊரு, உன் பேரு, நங்கர எடுத்து ஊரு.
கொடிய பாப்போம்.
ஏய் ஏய்
ஆடி காலா சூரியானை போ
போடா போடா.
அமுதவல்லி மாதித்திலோன் மாடி வந்தி ஆடிய சஞ்சத்திலோன் மாடி வந்தி அம்புஜவல்லி மாதித்திலோன் மாடி வந்தி அமுதவல்லி வந்தே அமுதவல்லி வளைய கலகலனே, நல்ல வளைய கலகலனே. ஆடி வாசன பரிமள வாடக வீசே, ஆடி வாசன பரிமள வாடக வீசே, வாசன பரிமள வாடக வீச ஆசனார்கள் சூடிட.
ஏய் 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 ஏய், தெரிஞ்சு போச்சு தெரிஞ்சு போச்சு.
அப்படி அம்புஜவல்லி அம்புஜவல்லி அம்புஜவல்லி.
ஏய் யார் நீங்க?
ஆமா என் மடி எங்க வீட்டுக்காரர் இருக்கின்றாரே, யார் தெரியுமா?
ஆமா அம்மா. ஏய் ஏ ஏ இந்த முன்ன வந்தார் அவரா?
ம் மயிறு மாட்டிமாவா?
மயிறு மாட்டிமா அந்த குள்ளமா ஒரு பையன்.
குள்ளமா ஒரு பையனா?
உன்னை அம்மாத்திரம் அடிச்சு உன அம்மாத்திரம் அடி
ஆ தேட பையன் அவனை தான் போனமா நிறுத்தாங்கிறான். பொட்டு பொண்ணு அடிங்கிறான்.
அவர்
ஓய்
அம்மாத்திரம் அடிச்சு உடைக்கல போற உனக்கு.
தான்டா தம்பி அனலாசூரன்.
ஆ ஆ ஓயப்பா. ஹேய் ஏய்
ஆறது என்னடா என்னடா என்னடா?
அடிச்சு வாங்கி போங்க கேடு அல்ல, அடிச்சு வாங்கி போங்க. இந்த ஊர்ல கேட்கறது எனக்கு வா. இந்த ஊர்ல கேப்பா இருக்கிறாங்களா? இந்த ஊர்ல எனக்கு கேட்கறது கேப்பா இருக்கிறாங்களா?
ஐயோ,
ஓடி போட்டு
ஐயா ஆயிரம் நான் ஆளுக்குறாங்க.
தப்பு தப்பா பேசாத என்கிட்ட தம்பி. சரி, அப்படி இருக்கும் போது விளக்கம் இருந்தாயா அம்புஜவல்லி எங்க வீட்டுக்கார அனலாசுரன்.
ம் ஆ ஹே ஹே ம் ஆமா ஆமா தெரிஞ்சு போச்சு.
எப்படி நாடு பொருத்தம், ஊர் பொருத்தம், பேர் பொருத்தம் எப்படி இருக்கின்றது?
ஆமா. ஏய் ஆ ஐயா அம்மா எம்மா பொறுத்து எப்படி வருவோம் சும்மா பக்காவா இருக்குது.
ஐயோ, அடி சித்திர சிலையாழகி
ஆமா அம்மா.
அடி சுத்திர சேலையாழகி நல்ல ரத்தில படுத்தீங்காரி அடி புத்தியில் சிறந்த நல்ல அடி புவையால வந்தீன் வாரேன். அடி புத்தியில் சிறந்த புத்தியில் சிறந்த நல்ல புத்தியில் சிறந்த நல்ல புவைய வந்தீன் அடி புவையால்.
சொல்றா கேளுங்க, நான் என்னடா கெட்டிக்காரன் தான் போய் கிளம்புனா?
அம்மா அப்படி விளக்கம் இருந்த ஐயா எம்மாடி நாடு இருந்தும் நகரம் இருந்தும் எல்லாம் இருந்துட்டு அம்மா இந்த மனதுக்குள்ளே ஒரே ஒரு மலைக்குறை.
ஆ ஆ விவரமா புரிஞ்சு வந்தேன். ஆ ஆ ஆ ஆ ஆ என்னம்மா?
பன்னெண்டு வருஷம் ஒரு மாமாகமாகவே இந்த வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்ல அம்மா.
ஆ ஆஹா
என்னது என்னது நான் மானிய உன் மகத்துல புழு பூச்சி கிடையாதா?
புழு பூச்சியா? புழு பூச்சி. ஆ
புழு பூச்சி கிடைக்கலன்னா நம்ம சாப்பாட்டை போனோம் பாத்தியா, அந்த பக்கம் போனால் நம்ம ஏரிக்கு போனோம் பாரு, நிறையா குப்பை கிடக்குது.
ம் ஐயோ
அந்த குப்பையில் பாரு போட்டு சீண்டி பாரு, புழு பூச்சி இருக்கு, எடுத்து உள்ளார விட்டுக்கா.
ஏ
அப்படி இல்லைன்னா ரேஷன் அரிசி அது எடுத்து தின்னு.
ஆ ராத்திரி அடிச்சாட்டா
ஆ புழு பூச்சி வந்துடும்.
ஓ வெள்ள வெள்ளையா வெள்ள வெள்ளையா.
நீ கரெக்டாக நாள்றா நீ.
அடி பிள்ளை எல்லா பாவி ஆடி அடி பெருமாவியானே நம்மா
என்னடா பண்ணா அம்மா? நான் என்னடா பண்ணா?
என்ன மணி பண்ணிட்டுக்கிற அதை அழுகாத.
கொல்லி வச்ச பிள்ளை இல்லை, அடி குறவ அடிச்ச மனிதர் இல்லை மனிதர் இல்லை. அப்படி எங்க வீட்டுக்காரர் இருக்கின்றாரு.
ஆமா அம்மா.
வெட்டி வை, நட்டு வை, கட்டி வை அனைத்தும் செய்து பார்த்தார்.
ஆமா
அப்ப கூட இந்த வயித்துல ஒரு புழு பூச்சி இல்லை ஐயா.
ஏம்மா
நம்ம அங்க நீ பொங்கற என் கெதி உனக்கு வராத, என்ன மாதிரி நிக்க மாட்டியா நீ?
ஆமா, நான் பொங்கி.
ஏன் ஏன்
இப்படியே இருந்துருவியா? ஏன் கெதி உனக்கு வருமா வராதா? அப்படி இருந்தாலும் சரி இன்ற தினத்திலே
ஏமா ஏதாவது பிள்ளை ஆதாலும் பிறக்காது.
ஆமா
ஏடா விடி வரைக்கும் நான் வயது இருந்தாலும் அது யாருன்னா வந்து உனக்கு புள்ள கொடுப்பாங்களா?
எவன் கொடுப்பான்?
ஆ
ஓய்
அதனால
அப்படி இருக்கும்போது இன்ற தினத்திலே மன்னவர் மறுபடி உத்தரவு இருந்தா உன் மனையாட்டி வந்திருக்கிற சொல்லுவோடு.
நம்ம சொல்லுவேன். வந்துட்டா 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 வந்துட்டா.
என்னடா மாசம்
ஹாய்
நான் கர்மாந்திரம் ஏன் தான் கம்முனு.
ஆசை விடுங்க விடுங்க.
ஓ
ஹாய் யாருக்கு?
ஓ என்னயா பாய்ச்சோட போயா.
ஹாய் என்னடா என்னய்யா? ஏன் உன மனைவி பொண்டாட்டி வந்துட்டாளா?
ஆ டேய் சூடு எடுத்து போடுறா. டேய் யார் அவன் சூடு வைடா உனக்கு.
ஏய் யாரு விடா?
யாருக்கு யாருக்கு மகாராஜாவுக்கு சூழு மகாராஜா சூழு வச்சாச்சு.
ஏய் ஆ எதுடா?
சூழு சூழு.
யா வயசுக்கு வந்துக்கிறா?
மகாராஜா வா, உன் தம்பி பொண்டாட்டி உள்ளே அவங்க பாரு மிஸ்கிறாள், நம்ம தூங்குறான் அவன் மாட்டுக்கு.
இது வந்துடா அப்படியே. ஆ சரிப்பா.
ஏங்க மறைச்சு விட்டுங்க.
ஆ
அடிவிட தீரோ
வாடா
மன்னவா
எப்படா?
அடி வெற்றி வீரோ கொடித்த ஆசை கண்ணாளா மன்னவா திருவாடிக்கு கொடா கொடி வந்தாளா உங்க திருவாடிக்கு கொடா கொடி மன்னவா முடிந்த பெருமாளுக்கு அம்புஜவள்ளி வணக்கம் சுவாமி.
டேய் என்ன? ஆ ஆ யார் சார் மேந்திர ஏந்திரி என்ன அஞ்சாவி அடி வந்து அந்த பாதா மலார் பெண்டா பண்ணிட்ட பள்ளி பாடி.
அடே வாயே அனிடோயே.
ஹாய் சேப்பாடு ஆசைக்கு ஓடி வந்து மாமா இதை பார்த்து பண்ணிதாயோ என் நினைத்து சும்மா வந்து பயந்துரு.
ஏ ஆஹா ஏ ஐயா எட்டு திக்கு முகமடத்த கட்டழக மன்னவாரி வருந்தி மரத்தால் இந்த பாரா சமதேவிய மேலாக ஓதுமே மன்ன ஓதுமே பதில் ஓதுமே. மன்னவா இப்பேற்பட்ட சபைக்குன்பாக எதற்கு அடுத்து என்ன சமாச்சாரம்?
என்ன? ஆ ஆ இந்த வாட்டமான இட்டபாகில் முந்தன பர்றா போடி சொல்லுவே
சரி.
என்ன இன்ற தினத்திலே உங்களை அழைத்த காரணம் சொல்லும் என்றா ஏ தம்பி இருக்கிறான்பா தனலாசூரன் அவன் அழைக்க வேண்டும்.
ஆ ஏ சொல்லுங்க. ஏ ஓஹோ ஏ அப்படியா?
அழைத்த நன்று
ஏ.
ஏ ஓ ஏ ஒன்றரை புல்.
திரும்ப குட்டியே பாலா இருக்கிறாரா கொன்ற போலா
ஆ ஒன்றரை மிஷிங்க.
தானே பார்த்தா.
ஏ ஏ ஆமா.
ஹாய் கிட்ட தினத்திலே அது இருக்கிறான் ஏ தம்பி வந்திருக்கக்கூடிய தனலாசூரன் அழைக்க வேண்டும்.
ம் ஏ ஏ ஆமா.
அழைத்து சீக்கிரமா கூட்டு வரியா?
அல்லாசுரம் ஜனநாசுரனுக்கு ஜனநாசுரம் தான் சார்.
யார் யாரு?
ஜனநாசுரம்.